பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி அகவல் உரை விளக்கம். இரத்தமும் அனைத்தும் உள் இறுகிட சுக்கிலம் உரத்திட பந்தித்து ஒரு திரள் ஆயிட என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். நல்ல இரத்தம், புள்ளி ரத்தம், நல்லி ரத்தம், புள்ளி ரத்தம், கலவை ரத்தம், கபில ரத்தம் ஆகிய நான்கு இரத்த வகைகளும் உள்ளே இறுகிடவும் சுக்கிலமானது இறுகி மணிபோல் உரண்டு திரண்டிட என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். இரத்தம் அனைத்தும் உள் இறுகிட சுக்கிலம் உரத்திட பந்தித்து ஒரு திரள் ஆயிட என்ற அகவல் வரி ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு, ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நாலு அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். இந்த உடலிலே இரத்தம்தான் தேக கருவி கரணங்களினுடைய விளக்கத்திற்கும் செயல் புரிவதற்கும் பொதுவாக வாழ்க்கைக்கு மிக முக்கிய பொருளாக உள்ளதா. உண்ணப்படும் ஆகாரத்தின் சத்தம் கிரகிக்கப்பட்டு ரசாயன மாற்றங்களால் இரத்தமாகின்றது. பின்னும் மாற்றமடைந்து சுக்கிலமாகின்றதா. இச்சுக்கிலம் உரத்திடை பந்தித்து ஒரு திரள் ஆயிட எனப்பட்டுள்ளது. இரத்தத்தின் சத்திலே இருந்து சுக்கிலம் உண்டாகிறது. இதுதான் தேக நலத்திற்கும் பலத்துக்கும் ஆதாரமாய் இருக்கின்றன. இதன் தரம் கெடாமல் அளவோடு இருக்க வேண்டும். இதற்கு உணவு, மனம், செயலும் காரணமாக உள்ளனவா. இவற்றிலே நடுவிலே உள்ள மனம்தான் உணவையும் செயலையும் கட்டுப்படுத்தி நல்நிலைக்கு கொண்டு செல்ல உதவுகின்றதா. ஆகையால் மனம்தான் தயவும் ஒழுக்கம் கூடிய வழியிலே விழிப்புடன் இருந்து சாத்துவ உண்டியை அளவாக கொண்டு தயவு ஒழுக்க செயலிலே சோம்பலின்றி ஈடுபட்டு நன்முயற்சியிலிருந்து வர வேண்டும். அப்போதுதான் சுக்கிலம் திரண்டு மணியாகி மோனோக்கிவிடும். உரம் என்ற சொல் ஊக்கம், திண்மை, வெற்றி, நாணம், பாதுகாப்பு, மார்பு, எரு, மனம் ஆகிய பல பொருள்களை சுட்டும் ஒரு மொழியாக உள்ளதா. இந்த சொற்களில் மனம்தான் இங்கே ஒரு பொருத்தமாய் இருப்பதோடு மற்ற பொருள்களின் விளக்கத்திற்கும் ஓர் ஒரு வகையில் பொருத்தமாக இருக்கின்றது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். யோஸ் யோக சித்தர்கள் இந்த மனதைத்தான் சகல சித்தியும் பெற்று இச்சகமிசை இசைப்பட வாழ்ந்துள்ளனர். அவர்கள் முக்கியமாக மனதை மனோர்மணியமாக்கி மேல்நிலையிலே நிறுத்தி அவன் பெற்ற சக்தியால் மனம்போல் ஆடி கழித்தனர். இன்று மக்கள் மனம் திரளவில்லை, மாறாக இச்சையிலே மிக புரளுகின்றது. இதனால் உண்டி விட இடத்திலே தயவுக்கு மாறான ரசோப தபோ குண கொலை புல உணவு கொண்டு தாம்பலத்தம் கெட்டு அவையப்பட்டு கொண்டுள்ளனர். ஆவல் பெருங்கால் இன பெருக்கம், பொருள் பெருக்கம், நட்ட பெருக்கம்தான் எங்கும் விளைந்து கொண்டு உள்ளனவா. இவற்றையெல்லாம் திருத்தி நல்வழிப்படுத்தவே திருவருள் சுத்த சன்மார்க்கம் வருகின்றது. தயவோடு யாவரும் இந்நெறி பற்றி உய்ய வேண்டியது இந்த அருள் நூலிலும் இதன் கண் இப்பொருளும் வழங்கப்பட்டு உள்ளன. மக்கள் சமுதாய தயவோடு இது ஏற்று பெருநலம் எய்துவர்களாக என்று சாமி சரவணானந்தா அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். இரத்தம் அனைத்தும் உள் உருகிட சுக்கிலம் உரத்திடை பந்தித்து ஒரு திரள் ஆயிட என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரி பாடல். ஆகவே நம்முடைய அந்த ரத்தம் இருக்குங்க இல்லையா, அந்த ரத்தத்தை சுத்திகரிக்க செய்யக்கூடிய நிலையிலே நாம் உண்ணக்கூடிய உணவுலிருந்து அதான் சொல்லுவார் வேதாத்திரி மகரிஷி, ஒரு பிரி உணவிலே உலக ஒற்றுமையை கண்டிடுன்னு. நாம் சாப்பிடுகிற அந்த உணவு ரசமா ரத்தமா சதையாய் கொழுப்பாய் மாறி லாஸ்ட்ல ஜீவ வைத்து குழம்பாய் மாறும். இங்கே சுக்கிலம் என்று சொல்றார் வள்ளல் பெருமான். ஆகவே இந்த சுக்கிலத்தை வைத்து பல அற்புதங்களை யோக சித்தர்கள் நடத்தினார்கள், நடத்தி காட்டினார்கள், வாழ்ந்து இருந்தார்கள் என்ற செய்தியை சாமி சரவணானந்தா அவர்கள் நமக்கு சொல்றார். ஆகவே இந்த சுக்கிலத்தை, இரத்தத்தை பிரித்து எடுக்கக்கூடிய நம்மளுடைய இரத்தத்தை எவ்வளவு சுத்தமாக வச்சுக்கிறோமோ ரத்தமும் சதையும் கொழுப்பும் எலும்பும் எல்லாம் கட்டமைக்கப்பட்டது மனிதனுடைய ஜீவன். நான் ஒரு மன்மதன், நான் ஒரு அழகன், நான் ஒரு புகழின் உச்சியிலே இருக்கிறேன் என்று பேசிக்கொண்டு ஆடிக்கொண்டு திரிந்து கொண்டு இருப்பவர்களுக்கு நான் சொல்லுகிறேன், வாழுகிற வாழ்க்கை கொஞ்ச நாள். உன்னால் எதுவும் படைக்கவில்லை. தாய் தந்தையர் இணைந்து பிறந்திருக்கிறார். அந்த தாய் தந்தையர் இணைந்து பிறந்த உனக்கு நல்ல முறையிலே குருவனுடைய அருள் கடாட்சம் கிடைக்கப்பெற்று அந்த குரு வழியிலே இணைந்து யோக சித்திகளை நீ பயின்று வந்தால் உன் வாழ்க்கை அருமையான சுத்த தேக வாழ்க்கையாகவும் மரணமில்லா பெருவாழ்வை வழங்கக்கூடிய வாழ்க்கையாக அமையும். அதற்கு மாறாக நீ வாழ்க்கையிலே வாழ்ந்தாய் என்றால், அதை ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வேண்டா வெறுப்பாய் பிள்ளை பெற்று காண்டாமிருகம் என்று பேரு வைத்திருக்கிறார்கள். அதை தான் இன்னைக்கு நம்ம நம்ம எல்லா நிலையிலும் இருந்து கடந்து வரோம். ஆனால் சில பேருக்கு புரிவதில்லை, அதை தெரிந்து கொள்வதும் முற்படவும் இல்லை. பருவ வயது வந்தவொடனே அதில் ஒரு பெரிய இன்பம் இருக்குது, அதில் ஒரு ஒரு மின்காந்த அழுத்த சக்தி இருக்கிற காரணத்தினால் அதன் மீதே நாட்டம் கொண்டு அதன் மீதே தன்னைத்தானே அவன் போக்கிக் கொள்கிறான். அதைத்தான் நம்மளுடைய சிவவாக்கிய சித்தர் உருத்தெடுத்த நாடியை ஒடுக்குகின்ற வாயுவை கருத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வல்லீரே, விருத்தரும் பாலராலாம் மேனியும் சிவக்க கண்டின் அருள் தரித்த அம்மன் பாதம் அப்பன் பாதம் உண்மை உண்மை உண்மையேன் எடுத்துரைக்கிறார். இதற்கு மாறாக கடுவெளி சித்தர் சொல்ற மாதிரி, நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதம் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அவன் கூத்தாடி கூத்தாடி போட்டுடைத்தாண்டி. நாம் அதை மாதிரி வாழக்கூடாது. வாழ்க்கை என்பது இனிமையாகவும் எளிமையாகவும் சுத்த தேகமாக இந்த பிரபஞ்சத்தில் மரணமில்லா பெருவாழ்வை சம்பிக்கக்கூடிய நபராக நாம் மாற வேண்டும் என்பதுதான் வள்ளலாருடைய எண்ணம், லட்சியம். அதுதான் அவர் எழுதியிருக்கிற ஒவ்வொரு பாடல்லையும் நமக்கு தெரிவிக்கின்ற ஒரு செய்தி என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், யோகிகள், ஜீவமுக்தர்களுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.